தமிழகம் ஒருபோதும் மணிப்பூராக மாறிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்டு வாக்களிக்க வேண்டும் என தூத்துக்குடி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடியில் பல்வேறு பகுதிகளில் வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். சென்ற இடமெல்லாம் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி வேட்பாளராக திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி போட்டியிடுவதை முன்னிட்டு தூத்துக்குடி கலைஞர் அரங்கம் முன்பு உள்ள முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தொடர்ந்து பிரச்சாரத்தை துவங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செல்வநாயகபுரம் அமெரிக்கன் ஆஸ்பத்திரி, கருப்பட்டி சொசைட்டி, பூபால்ராயபுரம், திரேஸ்புரம் ஜங்ஷன், மட்டக்கடை இரண்டாம் கேட், போஸ்திடல், தொடர்ந்து சிவன் கோவில் தேரடி வீதிக்கு வருகை வேட்பாளர் கனிமொழி கருணாநிதிக்கு அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோருக்கு பகுதி செயலாளரும் சுகாதார குழு தலைவருமான எஸ் சுரேஷ்குமார், வட்டச் செயலாளரும் மாவட்ட பிரதிநிதியுமான தர்மல் சக்திவேல் ஆகியோர் தலைமையில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வரவேற்பு வரவேற்பு அளித்த நம்முடைய பகுதி செயலர் சுரேஷ்குமார், வட்ட செயலர் சக்திவேல், மாரிமுத்து மற்றும் உள்ளிட்ட அத்துணை சக்திவேலன், நிர்மல் உள்ளிட்ட அத்துணை கழக செயலர்களுக்கு நன்றி. இப்பொழுது நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அக்கா அவர்கள் உங்களிடம் வாக்கு கேட்டு உரையாற்றுவார்.
உங்களுடைய அன்பான வரவேற்பிற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் என்னுடைய இரண்டாவது தாய் வீ- பணியாற்றக்கூடிய வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர்.
இதனைத் தொடர்ந்து அங்கு வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தார்.
அப்பொழுது அங்கு கூடியிருந்த மக்கள் கனிமொழி கருணாநிதியை கைத்தட்டி உற்சாக வரவேற்பு அளித்ததுடன் எங்கள் ஓட்டு உதயசூரியனுக்கு என உற்சாகத்துடன் தெரிவித்தனர். தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல், சுமங்கலி கல்யாண மண்டபம், பீங்கான் ஆபீஸ், பக்கில்புரம், சிதம்பர நகர், பிரையண்ட் நகர் பன்னெண்டாவது தெரு, மூணாம் மைல், பழைய பேருந்து நிலையம், அண்ணாநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு கேட்டு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரம் மேற்கொண்ட பகுதியில் எல்லாம் பொதுமக்கள் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பொழுது வாக்கு கேட்டு பேசிய கனிமொழி கருணாநிதி, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார். சிலர் நாங்கள் தான் பெரும்பான்மை மக்களுக்கு பணியாற்றுகின்றோம் என தெரிவித்து அதில் கூட அரசியலை கொண்டு வருவார்கள். ஆனால் உண்மையில் சமூகத்தில் அடித்தட்டில் இருப்பவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்காகவும் பணியாற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தமிழகத்தில் வேலைவாய்ப்பு, கல்வி என அனைத்தையும் கொண்டு வந்து கொண்டிருப்பது திமுக தான். ஆனால் ஒன்றிய அரசு இன்னும் முப்பது ஆண்டுகள் கழித்து அனைவருக்கும் உயர்கல்வி பெறக்கூடிய கனவோடு இருக்கிறார்கள். ஆனால் இன்று அந்த சதவீதத்தை தமிழகத்தில் நாம் கடந்துவிட்டோம். வட மாநிலங்களில் மருத்துவமனையில் பிரசவம் பார்க்கக்கூடிய நிலை இன்று வரவில்லை. ஆனால் தமிழகத்தில் நூறு விழுக்காடு மருத்துவமனைகளில் ஆரோக்கியமான பிரசவம் பெண்களுக்கு பார்க்கப்பட்டு வருகின்றது எனவும், மாணவர்கள் படிப்பதற்கு இட ஒதுக்கீடு, வேலை வாய்ப்புக்கு இட ஒதுக்கீடு என இதற்காக பாடுபட்டு வரக்கூடிய இயக்கம் திமுக. பெரும்பான்மையான மக்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என சொல்பவர்கள் இட ஒதுக்கீடு கொண்டு வரவில்லை, வேலை வாய்ப்பை கொண்டு வரவில்லை. மேலும் வேலை வாய்ப்பு தருவதாக சொன்னார்கள். அதை கேட்டபோது பக்கோடா போட சொன்னார்கள். ஆனால் நமது முதல்வர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடிக்கு வின்பாஸ்ட் மின்சார கார் உற்பத்தி தொழிற்சாலை பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொண்டு வந்து இங்குள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்துள்ளார். தொடர்ந்து மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அந்த வகையில்தான் நகர பேருந்துகளில் பேருந்துகள் இலவச பயணம், கலைஞர்கள் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், உயர்கல்வி கற்கும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், இதுபோல் தற்பொழுது உயர்கல்வி கற்கும் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் செயல்படுத்தப்பட உள்ளது. நமது பிள்ளைகள் படிக்க வேண்டும், சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற வகையில் பணியாற்றக்கூடிய அரசு திமுக அரசு என தெரிவித்தார். மேலும் நாம் அனைவரும் தமிழர்களாக, மனிதர்களாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழகம் ஒருபோதும் மணிப்பூராக மாறிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்டு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பிரச்சாரத்தில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் சண்முகம், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், சுகாதார குழு தலைவரும் பகுதி செயலாளருமான எஸ் சுரேஷ்குமார், வட்டச் செயலாளர் மற்றும் மாவட்ட பிரதிநிதியுமான தெர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், சுரேஷ்குமார், நிர்மல்ராஜ், தூத்துக்குடி அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், அவைத்தலைவர் கணேஷ் பாண்டியன், வட்ட பிரதிநிதி பொன்ராஜ், செல்வகுமார், துணைச் செயலாளர் கண்ணன், மைதீன், சண்முகபுரம் இளைஞர் அணி சூர்யா, ராஜா சுரேஷ்குமார், மணிகண்டன், தர்மா பாசிங், நவரங் இஸ்மாயில், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளிதரன் கோபால், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் அகமது இக்பால், சம்சு, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநகர மாவட்ட தலைவர் நவரங் ஷஹாபுதீன், திரேஸ்புரம் மீராசா, விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன், சமத்துவ மக்கள் கழக மாவட்ட செயலாளர் அற்புதராஜ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆறுமுகம், முத்து உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர், கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
ஏன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள், கல்வி, அறிவு, அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் முப்பது வருஷம் கழிச்சுதான் ஐம்பது சதவிகிதம் உயர்கல்வி பெறக்கூடிய ஒரு கனவோடு இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த சதவீதத்தை நாம் கடந்து விட்டோம். வட இந்திய மாநிலங்கள்ல இன்னும் மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்கக்கூடிய முறை வரவில்லை. ஆனால் தமிழகத்திலே கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பெண்கள் பிரசவத்திற்கு ஹாஸ்பிட்டல்ல தான் போய் ஆரோக்கியமாக பத்திரமாக தாயும் சேயும் நலமாக வீடு திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில். இப்படி மாணவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புகளே இடஒதுக்கீடு, இதற்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம். ஆனா பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க தான் நிக்கிறோன்றவங்க இடஒதுக்கீட்டை கொண்டு வரல, வேலை வாய்ப்புகளை உருவாக்கல. வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு கேட்ட பொழுது என்ன சொன்னாங்க? போய் பக்கோடா போடுன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? பக்கோடா போடுறது கூட வேலை தான், போய் பக்கோடா போடுங்கன்னாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தூத்துக்குடிக்கு வின்ஃபாஸ்ட் என்று ஒரு நிறுவனத்தை, கார் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை கொண்டு வந்து இன்னும் பதினஞ்சு மாசத்துல அந்த தொழிற்சாலை வேலை செய்ய தொடங்கும். அந்த தொழிற்சாலையில இங்க இருக்கக்கூடிய தூத்துக்குடியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை, ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அந்த பதினாறாயிரம் கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நிறுவனமே, வின்பாஸ்ட் நிறுவனமே ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளம் பெண்களுக்கு அந்த ட்ரைனிங் சென்டர்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்து அந்த தொழிற்சாலையில வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு தான் அந்த நிறுவனம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு மக்களுக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண்கள் பேருந்திலே இலவசமாக பயணம் செய்யக்கூடிய விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதே போல புதுமை பெண் திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம், அதே போல கல்லூரியில இப்பொழுது படிக்க போகக்கூடிய இளைஞர்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு ஆயிரம் செலவு இருக்கும். புஸ்தகம் வாங்கணும், வேற ஏதாவது பேனா வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது சப் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலைகளை செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு முறையும் பெற்றோர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக அந்த இளைஞர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் என்று நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும், இந்த சமூகத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும் என்று தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக, மனிதர்களாக ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழ்நாடு மணிப்பூராக மாறிவிடக் கூடாது என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களும் சகோதரிகளும் மனதிலே இருத்தி வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். இது மட்டும் இல்ல, நாற்பது தொகுதிகள்ல மட்டும் ஜெயிச்சா போதாது, நாடும் நமதாக வேண்டும் என்ற அந்த உறுதியோடு இந்த தேர்தலிலே நாம் வாக்களிக்க வேண்டும். இங்கே ஒன்றிய அரசாங்கம் மாற்றப்பட வேண்டும். ஏன்னா சிலிண்டர் விலை ஆயிரம் ரூபாய் தாண்டி போயிருச்சு, பெட்ரோல் விலை தினம் ஏறுது, டீசல் விலை ஏறுது. ஆட்சி மாற்றம் வந்தவுடன் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார்கள், கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்படும். பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தி ஐந்து ரூபாய். அதே போல இந்த டோல்கேட் எல்லாம் வெளியூருக்கு போகும் பொழுது ஒவ்வொரு டோல்கேட்லயும் நிறுத்தி நினைச்சதை வாங்குறாங்க இல்லையா, டோல்கேட் எல்லாமே அகற்றப்படும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள். அதே போல காலை உணவு திட்டம், நம்ம பிள்ளைங்க காலையில பட்னியோட பசியோட படிக்க கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட காலை உணவு திட்டம் ஆட்சி மாற்றம் வந்தவுடன் நாடு முழுவதும் எப்படி மதிய உணவு திட்டம் உணவு திட்டம் இன்னைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இடங்களிலே இருக்கிறதோ அதே போல நம்முடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பயன்படக்கூடிய வ- வகையிலே விரிவாக்கப்படும். ஏன்னா நம்முடைய முதலமைச்சர் தாயுமானவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர், அவர் இங்கே உங்களின் வேட்பாளராக, உங்களோடு பணியாற்றக்கூடிய வேட்பாளராக எனக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து எனக்கு உங்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உதயசூரியன் சின்னம் உங்களுக்காக உண்மையிலேயே உழைக்கக்கூடிய சின்னம் உதயசூரியன் சின்னம். உங்களை ஏமாற்றி அரசியல் செய்யக்கூடிய சின்னங்களை எல்லாம் ஒதுக்கி விடுங்கள். ஒரே சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
சால்வை அணிவிக்கிறார்கள் நம்முடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களும் அவர்கள் மாமன்ற உறுப்பினர் மரியகீதா. வாங்க வாங்க, மெல்ல, ஏன் ஒருத்தருக்கு இடிக்காம மெல்ல கொடுங்க. வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே. வெலிங்டன் அவாஸ் இளங்கோ அத்தனை பேருக்கும், கேப்ரியல் உள்ளிட்ட டேனி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஆ, இப் நம்மளுடைய பாராளுமன்ற வேட்பாளராக கழக தலைவர் மெல்ல மெல்ல கொண்டு வா பிள்ளை, மெல்ல கொண்டு வா அக்கா வாங்குவாங்க, மெல்ல கொண்டு வா அக்கா. கொடுக்கணுமா? சார் இருக்கட்டும் இருக்கட்டும் அண்ணா, இருக்கட்டும் அண்ணா, இருக்கட்டும் ஐயப்பண்ணா இருக்கட்டும் அண்ணா. மெட்டில்டா. நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினராக மீண்டும் கனிமொழி அக்கா அவர்கள் இங்க போட்டியிடுவது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம். ஐந்தாண்டுகளாக மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்றி நீங்கள் அறிவீர்கள். கடந்த முறை வெள்ள நிவாரணமா இருந்தாலும் சரி, அவருடைய தொகுதி ஆறு தொகுதியில் அவர் பணியாற்றினார். அதே போல ஒரு தொண்டருடைய நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, இல்ல நம்முடைய அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் தூத்துக்குடியில இருந்து நமக்காக பணியாற்றினார். இதுவரைக்கும் அப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நாம் கண்டதில்லை. முந்தையெல்லாம் ஒன்பதரைக்கே வந்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.